வணக்கம் Chennai Pattinam. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகத்திலே அஞ்சு டிஃப்ரெண்ட்டான மனுஷங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பா இதை பார்த்தீங்களா, இது வந்து ஜிம் ஒர்க் அவுட் புக்கு நான் வாங்கியிருக்கேன். ஒரு மாதமாக நான் வெயிட்டுக்கு போயிட்டுருக்கேன், ஜிம்முக்கு போயிட்டுருக்கேன். ஆனால் ரெண்டு கிலோ கூட என்னால் குறைய முடியல. ஆனால் மெக்சிகோவை சேர்ந்த ஜுவான் ஃபெட்ரோ ஃப்ராங்கோ அப்படின்றவர் வந்து முந்நூறு கிலோ குறைச்சிருக்காருங்க. அது எப்படா முந்நூறு கிலோ வெயிட்டுன்னா அவர் முந்நூறு கிலோ குறைச்சிருக்காருங்க. சரி, முந்நூறு கிலோ குறைச்சிருக்காருன்னா அவர் உண்மையிலே என்ன வெயிட் இருப்பாருன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அவரோட வெயிட் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோ அவரோட வெயிட்டு. உலகத்திலேயே அதிகமான வெயிட் இருக்கிறவர்னு சொல்லிட்டு கிண்ண சாதனை படைச்சவர் அவரு தாங்க. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோ வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து உடம்புல எல்லா நோயும் வந்து தான் வந்து இறக்கிறதுக்கு வந்து கிட்ட போயிட்டு இருக்கிறதுனால அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாரு. என்னை வந்து எப்படியாவது இதுலேருந்து மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கையினால அவருக்கு வந்து பயிற்சி கொடுத்து டயட் கொடுத்து அவங்கள இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிப்பிலே வச்சிருந்து பார்த்ததுனால இன்னைக்கு அவரு முந்நூறு கிலோ குறைச்சிருக்காரு. அந்த அவருக்கோட உடம்புக்கு, ஏன்னா அவர் வந்து படுக்கையிலேருந்து ஏந்துக்கவே முடியாத அளவுக்கு உடம்பு பெரிய உடம்புன்றதுனால அந்த உடம்புக்கு ஏற்ற அளவுக்கு எந்த மாதிரி வந்து எக்ஸசைஸ் கொடுக்கலாம், எந்த மாதிரி டயட் கொடுக்கலாம் அப்படின்றது, எந்த மாதிரி ஒரு மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்லாம் பண்ணி இன்னைக்கு முந்நூறு கிலோ கொடுத்துருக்காங்க, குறைச்சிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா இன்னும் அடுத்து நூற்றம்பது கிலோ குறைக்கிறது தான் அவரோட டார்கெட்டாங்க. இதில் என்ன ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, அந்த கிண்ண சாதனையிலேருந்து இப்போ அவர் விலகிட்டாரு. ஏன்னா அவரோட வெயிட் குறைஞ்சிருச்சுல, அதனால.
மாமா, ஜிம்முக்கு போறியா நீ இன்னைக்கு?
ஜிம்முக்கா ஜிம்முக்கு தான்டா போனோம், ஆனால் பைக் இல்லைடா. நாளைக்காவது போனோம், பட் டைம் இல்லைடா. ஓகே, நாமெல்லாம் ஜிம்முக்கு போனோம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நமக்கு பைக் இல்லை, சைக்கிள் இல்லை, நமக்கு டைம் இல்லை, டயர்டாக இருக்குது அப்படின்னு நிறைய நம்ம வந்து காரணம் அடிக்கிட்டே போவோம். நமக்கு காரணம் கிடைக்கும், காரணம் எப்பவுமே கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஆனால் இவர் வந்து தனக்கு வீடு இல்லை அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த பார்க்குக்கு வெளியே இருந்து அவர் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது பெக்கிங், பிச்சை எடுக்க ஆரம்பிச்சதுனால அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மக்கள்லாம் அவருக்காக கொடுக்குற அந்த காசை வச்சு தன்னோட உடம்புக்கு தேவையான, தன்னோட உடம்பை வந்து க்யூர் பண்ற தேவையான நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் வந்து தேடி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. உடம்புக்கு வந்து சப்ளிமெண்ட் அதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது அப்படியே தொடர்ந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அவருக்கு வந்து உடம்பு வந்து நல்லா நம்ம ஃபிட்டா வச்சுக்கணும், இதுதான் நம்ம வாழ்க்கையை மாத்திருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து அவர் வந்து அதுக்கு அந்த பார்க்குக்கு வெளியவே சின்ன சின்ன அந்த லைட்டு கம்பத்துல வந்து எக்ஸசைஸ் பண்ற மாதிரி ரோப்லாம் கட்டி அங்கேயே வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ வந்து அவருக்கு வந்து சிக்ஸ் பேக்கு எல்லாமே வந்து பண்ணி வச்சு நிறைய வந்து டைட்டில்லாம் வின் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் வந்து Homeless Bodybuilder அப்படின்ற ஒரு டைட்டிலோட அவர் வந்து அந்த பாரிஸ் நகர வீதியில் தெரிஞ்சிட்டு இருக்காரு. நீங்கள் அதை பற்றி பார்க்கணுன்னா கூட கூகுளில் போய் செக் பண்ணாலே அந்த இது பார்க்கலாம். என்ன பார்க்குறீங்க? நாமெல்லாம் சின்ன வயசில் நம்மளோட நாக்கை வச்சு மூக்கை தோறத்துக்கு நிறைய பேர் விளையாடி இருப்போம். அதில் நிறைய பேர் ஜெயிச்சிருப்போம். நிறைய பேருக்கு அதை பற்றி என்னன்னே தெரியாமல் போயிருக்கோம். அப்படி வந்து நேபாளத்தை சேர்ந்தவர் யக்கியா பகதூர் கடுவல், பேரை சொல்கிற மாதிரி வைங்கடா, பேரே வரமாட்டேங்குதுல்ல. யக்கியா பகதூர் கடுவல் அப்படின்ற முப்பத்தஞ்சு வயசு ஆள் வந்து தன்னோட நாக்கை வச்சு அவரோட நெத்தியில நாக்காலேயே தொடுறாரு. ஸோ இது வந்து ஒரு கிண்ண சாதனையாக இப்போ வந்து இடம் பெற்றிருக்கு. அது எப்படி அப்படின்னா, அவருக்கு ஏதோ சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதனால அவரோட பல்லெல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அவருக்கு நடந்திருக்கு. தன்னோட நாக்கு நீளமாக இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி பல்லு இல்லை அப்படின்றதுனால அவர் வந்து தன்னோட நாக்கால நெத்தியா தொடுறாரு.
இப்போ அண்ணா அது மாதிரி ஒரு வாட்டி பண்ணி காட்டுவார்.
நம்மளால முடியாது. வாங்க அடுத்த ஆளு பார்க்க போகலாம்.
ஆக்ஷன் சொல்லியாச்சு.
ஆ அது லைட்டாக கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, தூங்கிட்டேன். நாமெல்லாம் நைட்டு கொஞ்ச நேரம் தூங்கலை அப்படின்னா மறுநாள் பயங்கரமாக அதை விட டபுள் மடங்கு தூங்குவோம். அது எல்லாருக்கும் தெரியும். வியட்நாமை சேர்ந்த எழுபத்தஞ்சு வயசான ஒருத்தர் தாய் நாக் அப்படின்றவர் கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா தூங்காமே இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷத்துல அவருக்கு ஏதோ ஃபீவர் வந்ததுனால, மூளையிலேருந்து ஏதோ அடிபட்டதுனால அந்த ஃபீவர் மூலமா அவருக்கு வந்து மூளையில பிரச்சனையாகி தூக்கமே போயிட்டு இருக்கு. கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா தூங்காம இருந்ததுனால நாள் ஃபுல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையா செஞ்சு உழைச்சி தள்ளிட்டு இருக்காருங்க. அவர் வந்து ஒரு விவசாயி. இந்த மாதிரி தூங்காம இருக்கிறதுக்கு உண்டான சக்தி எல்லாருக்கும் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அடுத்த கேரக்டரை நம்ம பார்க்கலாம். ஏய் டயர்டா இருக்குடா, ஜூஸ் கொடுக்குடா, வச்சிருந்தீங்க எங்கடா? என்னடா காலி பண்ணிட்டீங்க, இவ்வளோ பெரிய டப்பாவே காலி பண்ணிட்டீங்களா? டேய் போடா புடுறா. நாமெல்லாம் கொஞ்ச நேரம் சாப்பிடாம இருந்தாலே எல்லாருமே டயர்ட் ஆகிடுவோம். நிமிஷம் நிமிஷம் ஏதாவது குறிச்சினே இருக்கணும். ஸ்நாக்ஸ் சின்னதாக ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாமா, night dinner, midnight dinner, early morning, அப்புறம் காலையில், அந்த மாதிரி நிறைய நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது எல்லாருக்கும் எல்லாருக்குமே பொருந்தும். எழுபத்தி நாலு வருஷமாக கிட்டத்தட்ட தண்ணியும் குடிக்காமல் ஃபுட்டும் எடுத்துக்காமல் ஒருத்தர் இருக்கார். India வை சேர்ந்த குஜராத்தை சேர்ந்த தொண்ணூறு வயசான அவர் வந்து கடந்த எழுபத்தி நாலு வருஷமா எந்த விதமான ஃபுட்டும் ஒரு வாட்டி கூட தண்ணியும் குடிக்காமே இருந்திருக்காரு. இவரை வந்து பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணி டாக்டர்ஸ்ங்கெல்லாம் வந்து பயங்கரமாக இது பண்ணி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, this is a impossible அப்படின்ற ஒரே வார்த்தையை தான் சொன்னாங்களாம்.
அவரோட பேர் என்ன அப்படின்னா பிரகலத் ஜானி. அவருக்கு வந்து தொண்ணூறு வயசாகுது. இந்த வீடியோவில் அஞ்சு பேரை பற்றின வித்தியாசமான தகவல்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது போல் நிறைய நம்ம வந்து இந்த நம்மளோட சேனலில் சொல்ல இருக்கிறோம். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் Rasu Mani. டேய் அந்த சிப்ஸையாவது எடுத்து வைங்கடா, டேய் அதையாவது காலி பண்ணிடாதீங்களா.
மாமா.
நான் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உலக தெரிஞ்ச பொருள வாங்க.